நாகையில் பெய்த தொடர் கனமழையால் மண்பானை தயாரிக்கும் பணிகள் பாதிப்பு. பொங்கல் விற்பனைக்காக செய்த மண்பானை, அடுப்பு போன்றவைகளை உலர வைத்து சுட முடியாமல் போனதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதால் தொழிலாளர்கள் வேதனை அடைந்துள்ளனர். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை தை முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படும் பண்டிகை பெரும் பொங்கல் பொங்கலாகவும், உழவுக்கு தோழனாக இருக்கும் கால்நடைக்கு நன்றி தெரிவிக்கும் பொங்கல் மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் புதுப்பானையில் பொங்கலிட்டு சூரியனுக்கு படைத்து வணங்கி இயற்கைக்கு நன்றி தெரிவிப்பர். இதற்காக பொங்கல் நாட்களில் புது மண்பானைகள் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெறும். அந்த வகையில் நாகை மாவட்டம் கீழ்வேலூர் அடுத்த ராதாமங்கலம், வடகாலத்தூர், காக்கழனி உள்ளிட்ட கிராமங்களில் மண்பாண்ட தொழிலாளர்கள் பொங்கலுக்கு தேவையான மண்பானை, அடுப்பு உள்ளிட்ட மண்பாண்டங்கள் தயாரிக்கும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வந்தனர். இதற்காக ஒரு மாதத்திற்கு முன்பே வயல்களில் இருந்து மண் எடுத்து வந்து பக்குவப்படுத்தி பாண்டங்களை தயாரித்து காய வைக்கும் பணிகளிலும் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் கடந்த 3 தினங்களில் இரவு பகலாக கனமழை கொட்டி தீர்த்தது. மேலும் பகல் பொழுதுகளில் வெயில் இல்லாமல் மேகமூட்டத்துடனே காணப்படுகிறது. இதனால் தயாரித்த மண்பாண்டங்களை காய வைக்க முடியாமலும் சூளையில் வைத்து சுட முடியாமலும் உள்ளது. தயாரித்ததை பச்சை மண்பாண்டங்களை காய வைக்க முடியாமல் வீட்டு திண்ணை மற்றும் அறைகளில் அடுக்கி வைத்துள்ளனர். மேலும் சூளைக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் காய்ந்த மண்பாண்டங்களை சூளையில் வைத்து சுட முடியாமல் தவித்து வருகின்றனர். ஏற்கனவே தயாரித்த மண்பாண்டங்களை சுடும்போது கனமழை கொட்டியதால் மூட்டம் நனைந்து பானைகள் ஊறி உடைந்து நாசமானது. இதனால் தங்களுடைய உழைப்பும் பொருளாதாரமும் அனைத்தும் வீணாகிவிட்டதாக வேதனை அடைந்துள்ளனர். தமிழக அரசு விவசாயம் போன்ற பயிர் பாதிப்புகளுக்கு நிவாரணம் வழங்குவது போல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மண்பாண்ட தொழிலாளர்களுக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இயற்கைக்கு நன்றி தெரிவிக்க பாரம்பரியமாக கொண்டாடப்படும் பொங்கல் திருநாளில் மண்மனம் மாறாமல் மண்பாண்டங்களில் பொங்கலிட்டு மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வும் மனமும் மகிழ்ச்சி பொங்க வைப்பதே உண்மையாகவே இயற்கைக்கு நன்றி தெரிவிப்பது என்பது மிகையாகாது. news tamil 1 செய்திகளுக்காக நாகையிலிருந்து செய்தியாளர் விஜய்.